ஹலோ காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Cine Mine Vijayabala channel. இந்த சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Vidaamuyarchi படத்தோட ஸ்டோரி வந்து இப்போ வந்து சோசியல் மீடியா செம வரல வந்து பரவிட்டு இருக்கு. இந்த அப்டேட்டை இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் புதுசாக இருந்தால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனோட கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Vidaamuyarchi வந்து நம்ம மகிழ் திருமேனி டேரக்டராக நம்ம ஏகே அவர்கள் வந்து லீட் ரோல ப்ளே பண்ணுறாங்க. இந்த படத்தில் வந்து நம்மளோட Anirudh வந்து மியூசிக் பண்ணுறாங்க. இப்போ இந்த படம் வந்து பிரேக் டவுன் படத்தோட அஃபீஷியல் ரீமேக்குன்னு சொல்லிட்டு ஒரு வைரலான நியூஸ் வந்து பரவிட்டு இருக்கு. குறிப்பாக இந்த படத்தோட ஒவ்வொரு ஸ்டில்லையும் வந்து இவங்க மெஷர் பண்ணி வேற லெவலில் ஹிடன் டீடைல்ஸோட பேஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து நம்மளோட Arjun ஓட ஒரு கேரக்டர் ஒரு போஸ்டரும் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த லுக்கில் அவர் வெறித்தனமாக இருக்காரு. இவங்க சொல்கிறது படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரேக் டவுனில் நடித்த ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் இவங்க மையமாக வச்சு தான் எடுத்திருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதில் ஹீரோவாக வந்து இருக்கிறவர் தான் வந்து பிரேக் டவுனில் வந்து நம்மளோட ஏகே நடிக்க போகிறாராம். அந்த கதை பார்த்தீங்கன்னா வந்து அவரோட ஒய்ஃப் வந்து ஒரு தி- திடீர்னு இன்சிடென்ட்ல வந்து காணாமல் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் ஒய்ஃபை வந்து தேடிக்கிட்டு அப்படியே வந்து அவரோட ஆக்ஷன் மூலமாக வந்து என்னென்ன ஃபேஸ்லாம் வந்து பே பண்ணுறாருன்றது தான் படத்தோட கதை. குறிப்பாக அந்த ஆக்ஷன் தான் அந்த படத்தோட மேஜர் பாயிண்ட்டாக இருக்கும். அந்த ஆக்ஷனை தான் இந்த இவங்க வந்து ஏகே அவரோட வீடியோவாக ஸ்பெஷல் வீடியோவாக வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வந்து ரிலீஸ் ஆன படமாக இருந்தாலும் இந்த படம் வந்ததோட கதை வந்து ஒன் ஆஃப் the best கதைன்னு சொல்லலாம். குறிப்பாக ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ வேற லெவலில் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து நம்ம மகிழ் திருமேனி வந்து இந்த படத்தை தான் வந்து ரீமேக் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. குறிப்பாக நம்ம மகிழ் திருமேனிக்கு இந்த மாதிரி ஜானர் வந்து வேற லெவலில் பண்ணுவார். குறிப்பாக அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் வந்து வேற லெவலில் ரிவீல் பண்ணுவார். ஒருவேளை இந்த படம் வந்து அந்த படத்தோட தழுவலாக இருந்தால் one of the blockbuster movie loading தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வேற லெவலில் இருக்கும். ஹீரோக்கும் வெயிட்டேஜ் வேற லெவலில் கொடுத்துருப்பாங்க. அதனால நம்ம ஏகே அவர்களே ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வேற லெவல் ஜானரில் வந்து பார்க்க போகிறோம். இந்த படத்தோட அப்டேட் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த ஸ்டோரி உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ சாட்டிஸ்ஃபை லைக் பண்ணுங்கள்.